நடிகர் ராஜ் தருண் மீது அவரது முன்னாள் காதலி பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஆதாரங்களுடன் அவர் வெளியிட்ட குற்றச்சாட்டு என்ன? முழு விவரம் இதோ. நடிகர் ராஜ் தருணின் முன்னாள் காதலியும் நடிகையுமான லாவண்யா நர்சிங்கி காவல் நிலையத்தில் தன்னை அவர் திருமணம் செய்து கொண்டு ஏமாற்றிவிட்டதாக புகார் ஒன்றை அளித்துள்ளார். இதற்கு முன் நடிகை மல்வி மல்ஹோத்ரா தன்னை மிரட்டுவதாகவும் அவர் புகார் அளித்திருந்தார். தெலுங்கானா மாநிலம் நரசிங்கி காவல் நிலையத்தில் நடிகர் ராஜ் தருண் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தன்னை பல ஆண்டுகளாக காதலித்து வந்த நடிகர் ராஜ் தன்னை ரகசிய திருமணம் செய்து கொண்டு இப்போது நடிகை மல்வி மல்ஹோத்ராவுடன் பழக்கம் ஏற்பட்டதும் தன்னை ஏமாற்றிவிட்டதாக நடிகை லாவண்யா புகாரில் தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இருந்தால் நிச்சயம் ராஜ் தருண் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தன்னை ரகசிய திருமணம் செய்து கொண்ட ராஜ் தருண் நடிகை மல்வியுடன் ரகசிய உறவில் ஈடுபட்டு வருவதாக லாவண்யா குற்றம் சாட்டியுள்ளார். தங்களின் குடும்பத்துக்கு திருமணம் ஆனது குறித்து தெரியும் என்றும், ஆனால் கடந்த ஆண்டு செப்டம்பர் முதல் தன்னை ராஜ் ஒதுக்கிவிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். தொடர்ந்து தன்னை மல்வியும் அவரது சகோதரரும் மிரட்டி வந்ததால் தான் இப்போது புகார் அளிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கு நடுவே லாவண்யாவின் குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்துள்ள நடிகர் ராஜ் தருண் தங்களுக்குள் திருமணம் நடக்கவில்லை என்றும் 6 ஆண்டுகள் அவருடன் காதலில் இருந்ததாகவும் கடந்த 2017ஆம் ஆண்டே இருவரும் பிரிந்து விட்டதாகவும் விளக்கம் அளித்துள்ளார். லாவண்யா சமீபத்தில் போதை வழக்கில் கைதாகி வெளியே வந்த நிலையில் அவர் மஸ்தான் என்பவருடன் உறவில் இருந்ததாகவும் அவர் மீதும் மோசடி வழக்கை லாவண்யா பதிவு செய்ததாகவும் ராஜ் பகீர் கிளப்பியுள்ளார். அதோடு நடிகை மல்வி மல்ஹோத்ரா மும்பையில் உள்ளதாகவும் ஹைதராபாத்தில் இருக்கும் தான் அவருடன் எப்படி ரகசிய உறவில் இருக்க முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த சம்பவங்களை அடுத்து முதல் முறையாக பேசியுள்ள நடிகை மல்வி லாவண்யா மீது பிலிம் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தனது நடத்தையை லாவண்யா களங்கம் படுத்தி விட்டார் என்றும் ராஜ் தருணுடன் தனக்கு எந்த உறவும் இல்லை என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார். ஒரே ஒரு தெலுங்கு படம் மட்டுமே நடித்துள்ள நிலையில் தனது நல்மதிப்பை லாவண்யா கெடுத்து வருவதாக வருத்தத்துடன் பேசியுள்ள மல்வி இந்த விவகாரத்தில் இருந்து தன்னை வெளியே விடுங்கள் என கெஞ்சி கேட்டுக் கொண்டுள்ளார்.